இங்கே ஈசாக்கு வளர, ஈசாக்கு சுதந்திரிக்க சாராள் சொல்றாங்க, இந்த அடிமை பெண்ணையும் அவள் குமாரனையும் புறம்பே தள்ளும். நமக்கு இது படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆபிரகாமுக்கு துக்கமா இருந்தது போல நமக்கு. ஆனா இந்த வசனத்தை அப்படியே புதிய ஏற்பாட்டில் எப்படி எழுதியிருக்கிறது தெரியுமா? நாலாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தெட்டு முதல் வாசியங்கள். கலாத்தியர் நான்கு இருபத்தி எட்டு முதல்.
சகோதரரே, நாம் ஈசாக்கை போல
சகோதரரே, நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளா இருக்கிறோம்.
வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஆகிலும்
இந்த வார்த்தையை கவனிங்க. ஆகிலும் மாம்சத்தின் படி பிறந்தவன் ஆவியின்படி பிறந்தவனை அப்பொழுது துன்பப்படுத்தினது போல இப்பொழுதும் நடந்து வருகிறது.
மாம்சத்தின்படி பிறந்தவன் ஆவியின்படி பிறந்தவனை அப்பொழுது துன்பப்படுத்தினது போல இப்பொழுதும் நடந்து வருகிறது. அதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது?
அதை குறித்து சாராள் என்ன சொல்லுகிறாள் என்று சொல்லவில்லை. ஹலோ, அதை குறித்து சாராள் என்ன சொல்லுகிறாள் என்று சொல்லவில்லை. அதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது?
அடிமையானவளின் மகன் சுயாதீனம் உள்ளவருடைய குமாரனோட சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை.
அடிமையானவளின் மகன் சுயாதீனம் உள்ளவளுடைய குமாரனோடே சுதந்திரவாளியா இருப்பது இல்லை.
ஆகையால் அடிமையானவளையும் அவளுடைய மகனையும் புறம்பே தள்ளு என்று சொல்லுகிறது
ஆகையால் அடிமையானவளையும் அவளுடைய மகனையும் புறம்பே தள்ளு என்று சாராள் சொன்னாள் என்று சொல்லவில்லை,
வேதம் சொல்லுகிறது.
பைபிள் சொல்லுகிறது. வளர்ச்சிக்கு ஒரு தேவ பிள்ளை மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? மாம்சத்தின் படி பிறக்கிறது ஆவியின் படி பிறக்கிறதுக்கு எதிராக இருக்கும். நமக்கு யுத்த மாம்சத்தோடு ரத்தத்தோடு அல்ல, நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு இதை சொல்ல விரும்புகிறேன். இந்த மாம்ச கிரியைகள் வெளியரங்கமாயின. இவைகளை புறம்பே தள்ளவில்லை என்றால் சுதந்திரவாளியாய் இருக்க முடியாது அல்லது அனுபவிக்க முடியாது. பிள்ளை வளர்ந்து பால் மறந்தாச்சு, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது செய்ய வேண்டிய ஃபர்ஸ்ட் காரியம் என்ன அப்படின்னா, நமக்கு கொஞ்சம் துக்கமா இருக்கிற காரியம்தான். சில காரியத்தை மஸ்டா அவாய்ட் பண்ண வேண்டியது அவசியமா இருக்கிறது. மஸ்டா. அது வரைக்கும் இஸ்மவேலோடு தான் விளையாடிட்டு இருக்கிறாங்க. இல்ல இல்ல, அந்த அடிமைப்படுத்துகிற எந்த காரியமானாலும் அதை நீ புறம்பே தள்ளு. வளர்ச்சியின் அடுத்த நிலைக்கு கொண்டு போக தேவன் அனுமதிக்கிற அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அது நமக்கு துக்கமாய் தான் இருக்கும். ஆனால் அதுல நாம இடம் கொடாமல் துக்கமா இருக்கு இருக்கட்டும் இருக்கட்டும்னா ஆபிரகாமே ஈசாக்கால சுதந்திரிக்க முடியாது. நம்ம நினைக்கிறது சாராள் பண்ணாங்க, அது சாராள் பண்ணல, அது கர்த்தர் பண்ணினது. இந்த வேதம் சாராளுடைய வார்த்தை அல்ல, இது கர்த்தருடைய வார்த்தை.
நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை ஆண்டவர் சொல்லுவார். ஓகே, பால் குடிக்கிறது வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஏன்னா பிள்ளை இல்லை, பால் குடிக்கிறது வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்ப பிள்ளை வளர்ந்து பால் மறந்தது. இப்ப நன்மை எது, தீமை எது, நல்லது எது, கெட்டது எது, ஜீவன் எது, மரணம் எது, ஆசீர்வாதம் எது, சாபம் எது என்கிற அறிவு இப்பொழுது உண்டாகிறது. இந்த இடத்துல தான் என்ன ப்ராசஸ் நடக்குன்னா, அந்த அடிமையானவளையும் அவள் குமாரனையும் புறம்பே தள்ளு. ஆண்டவரே, இது இவ்வளவு நாள் கூட இருந்ததாச்சே. இல்லை இல்லை இல்லை, இது துக்கப்படாத. இதுல நீ துக்கப்பட்டேன்னா நாளைக்கு உன்னுடைய இழப்பு என்பது பெரிய இழப்பா இருக்கும். இந்த காரியத்தில் நீ துக்கப்பட்டுட்டேனா, இந்த விஷயத்தில் நீ துக்கப்பட்டுட்டேனா, அதனாலதான் ரட்சிப்பை குறித்து கவலைப்படும் பைபிள்ல சொல்லுது. ஆமே, இது ஐயோ நடக்கக்கூடாது, ஆண்டவரே இடைப்படுகிறார். கர்த்தர் ஆபிரகாம் போய் ஆண்டவர்கிட்ட கேட்கல, ஆண்டவரே சாராள் இப்படி சொல்றாங்க. இல்ல, ஆண்டவரே வாலண்டியரா இன்வால்வ் ஆகிறார். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ துக்கப்படாத, நீ அனுப்பி விட்டுரு. அப்புறப்படுத்தணும். லாபான் வீட்டிலிருந்து ஈஸ் யாக்கோபு புறப்படாமல் அவன் இஸ்ரவேலாய் மாற முடியாது. இந்த உணர்வு யாக்கோபுக்கு இல்லாம இருந்துச்சு. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை மட்டும் பெற்றுட்டு இருக்கிற ஆண்டவர் பார்த்தார், சில பெயின்ஃபுல் ப்ராசஸை அனுமதிக்காம இவன் வாழ்க்கையில மாற்றம் நடக்காது என்பதை அறிந்து வேதம் சொல்லுகிறது, ஒரு நாள் பார்க்கிறான், லாபானின் முகம் வேறுபட்டுச்சு. நேத்து வர சிரிச்சிட்டு மருமோனே பிரைசலாட் சொன்னவர் இன்னைக்கு காலையில ஒரு பார்வையை பார்க்கிறாரு. அவ்வளவுதான், முடியல, நேரா போயிட்டாரு. ஏ, உங்க அப்பா என்ன ஒரு மாதிரி, நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன், நீ போ. போற வழியில தான் அந்த யாக்கோபுக்கு ஒரு வளர்ச்சி உண்டானது. அந்த வளர்ச்சியின் பெயர் தான் இஸ்ரவேல். சில பெயின்ஃபுல்லா தான் இருக்கும் ப்ராசஸ். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அவர் மனசுல இருக்கிறதெல்லாம் யார் தெரியுமா? அவர் என்ன பார்க்கிறது அடிமையாய் அல்ல, அவர் என்னை பார்க்கிறது சுதந்திரவாளியாய். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்க ஆபிரகாமுக்கு துக்கமா இருந்ததும் யார் கர்த்தர் வந்து உடனே பேசுகிறார், நீ துக்கமா இருக்காத. லாபானுடைய முகம் மாறினது யார் வந்து யாக்கோபிட்ட பேசுறாங்க பாருங்க. முப்பத்தி ஒன்று ஆதியாகமம் ரெண்டு மூன்று வாசிங்க.
லாபானின் முகத்தை யாக்கோபு பார்த்தபோது அது நேற்று முந்தைய நாள் இருந்தது போல் இராமல்
அது நேற்று முந்தைய நாள் இருந்தது போல.
இராமல்
அப்ப முந்தானத்து வர பிரச்சனை இல்லை.
நேற்று முந்தைய நாள் இருந்தது போல இராமல் வேறுபட்டிருக்கிறதை கண்டான்.
வேறுபட்டிருக்கிறதை கண்டான். கர்த்தர் யாக்கோபை நோக்கி,
உடனே யார் தான் பேசுறாங்க? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம எதிர்பாராத சில சூழ்நிலை வரும்போது உடனே கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வருதுனாலே கர்த்தர் நம்மை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறார் என்று அர்த்தம். நம்ம எதிர்பாராத சூழ்நிலை இங்க இந்த இடத்துல யாக்கோபு வார்த்தைக்காய் தேடல, கர்த்தர் வார்த்தையை கொண்டு வந்து கொடுக்கிறார். நம்ம அன்எக்ஸ்பெக்டட், எதிர்பார்க்கவே இல்லை. நேற்று முந்தானத்து வரை நல்லா தான் இருந்துச்சு, முந்தானத்து வரை ஒரு ப்ராப்ளம் இல்லை. எதிர்பாராத ஒரு சூழ்நிலை, எதிர்பாராத சூழ்நிலை. யாக்கோபு நினைச்சிருப்பாரா? கூடார வாசி, சின்ன வயசுல இருந்து ஒரு நாளாவது அண்ணன்ட்ட கேட்டானா, யாக்கோபு அண்ணன் என்னையும் வேட்டையை கூட்டிட்டு போங்கன்னு கேட்டானா? இல்லை. ஏன் கேட்கல? அவனுக்கு வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, கூடாரவாசி. அப்படி இருக்கையில் தான் ஒரு நாள் யாக் ஈசாக்கும் சாரி ஈசாக்கும் ஈசாக்கு ஒய்ஃப் பேர் என்ன? ஆறு ஈசாக்கும் ரெபேக்காலும் கூப்பிட்டு சொல்றாங்க, மகனே இப்போ இருப்பா. எதிர்பார்க்கவே இல்லை. அவன் போறான், கல் எடுத்து வச்சு படுக்கும்போது யார் வந்து பேசுனாங்க தெரியுமா? கர்த்தர். ஏன்? இவன் அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும். வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்கள், எதிர்பாராத சிலர் சிலருடைய முகம் அப்படியே மாறும். நமக்கு எதிர்பாராத காரியங்கள் வரும்போது ஒரு ரட்சிக்கப்பட்ட, ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட, ஒரு சுதந்திரவாளியான ஒரு தேவ பிள்ளை புரிஞ்சுக்கணும், நான் வளரும்படி கர்த்தர் என்னை அடுத்த நிலைக்கு ஆமென் சொல்றவங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல், நீ புறம்பே தள்ளு. பைபிள் அது தெளிவா எழுதுகிறது, வேதம் சொல்லுகிறது. ஆமென். நான் சுதந்திரவாளி, நான் அடிமையாயிருக்கும் காலத்தில் என்னில் வெளிப்பட்ட காரியங்கள் நான் சுதந்திரவாளி ஆன பிறகும் வெளிப்படுகிறது என்றால் அது ஒன்று தெளிவாய் தெரிகிறது, நான் இன்னும் வளரவில்லை, அவைகள் என்னை வளர விடாது. பிரியமானவர்களே, நம்ம பல மணிக்கு ஒரு ஜெபம் பண்றோம். ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பேசுறோம்? என்ன பேசுறோம்? என்னெல்லாம் பேசுறோம்? வேதம் தெளிவாய் நமக்கு காண்பிக்கிறது. ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களிலே, அவர் தயவுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி
சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல
புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய வாஞ்சி.
திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல்
அப்ப வளரதுக்கு தடையா இருக்கிறவைகள் அவைகள். ஒரு விஷயம் கூட வாசிங்க.
சகல துர்க்குணத்தையும் துர்க்குணத்தையும் சகலவிதமான கபடம், வஞ்சகம், பொறாமை, சகலவித புறங்கூறுதல்.
சகல துர்க்குணம், கபடம், வஞ்சகம், பொறாமை, புறங்கூறுதல்னா என்ன தெரியுமா? புறங்கூறுதல்னா ஒன்று உண்மைக்கு மாறானதை ஒருத்தங்களை பத்தி பேசுறது, அல்லது ஒரு ஆளை கெடுத்து பேசுறது. இதான் புறங்கூறுதல், கெடுத்து பேசுறது. இவைகளை ஒழித்து விட்டு, ஒழித்து விட்டுன்னா என்ன அர்த்தம்? அது இனி இருக்கவே கூடாது. கொசு வந்து நம்ம பிள்ளைங்களை கடிக்குதுன்னா விரட்டுவோமா அடிப்போமா? என்ன கோரஸ்? ஆமே. புருஷன் மேல இருந்தா புருஷனையும் சேர்த்து அடிப்போம், பிள்ளை மேல இருந்தா கொசுவை மட்டும். ஆமே. ஒழிக்க வேண்டியதை விரட்ட மாட்டோம், ஒழிக்க வேண்டியதை அழிப்போம். நம்ம அடிக்கிறதே மட்டாயா தண்டிப்போம். போ கொசு அப்படியா சொல்லுவோம். அடிக்கிற அடியில அதுக்கு ஆயிரம் தலைமுறைக்கு ரத்தம் அதுக்குள்ள இருந்து வெளியே வரும். பைபிள்ல ஒரு காரியத்தை ஒழித்து விடுன்னு சொல்லுதுன்னு சொல்லுதுன்னு வைங்களேன், அதுல நம்முடைய கவனத்தை ரொம்ப வைக்கணும். ஏன்னா அது ரொம்ப டேஞ்சரான காரியம். அது இருக்கக்கூடாது, அது இருக்கக்கூடாது, அது ஒழித்து விடு. அதை நான் ஒழிக்கலைன்னா இன்னைக்கு நிறைய பேர் அநேக காரியத்திலிருந்து கிறிஸ்தவர்கள், விசேஷமா தேவ பிள்ளைங்க விடுபட்டுறாங்க. ஆனா இப்படிப்பட்ட சில சில காரியங்கள், பொறாமை, வஞ்சகம், கபடம், புறங்கூறுதல், நேரா பார்த்து பிரைஸ்லா சொல்லிட்டு பின்னாடி பார்த்து அவங்களுக்கு விரோதமான பேச்சு பேச்சு. ஆண்டவர் சொல்ற இந்த காரியம் உனக்கு துக்கமா இருக்க வேண்டாம். என்ன ஆண்டவர், நான் எவ்வளவு ஜெபம் பண்றேன், நீ ஜெபம் பண்றப்பா, ஜெபம் பண்ணி ஆமீன் போட்டதுக்கு அப்புறம் நான் இருந்து கேட்டுட்டு இருக்கிறது உனக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம என்ன இன்னைக்கு ஆமீன் போட்டது ஆண்டவர் ரிசீவரை வச்சிருவார். இந்த போன்ல எல்லாம் சிலர் இந்த டிவியில வரும்ல, ஆ பிரைஸ் லார்ட் சிஸ்டர், உங்களுக்கு என்ன ஓகே ஜெபம் பண்ணுமா, ஆமேன். உடனே இப்பொழுது அடுத்த காலர். இப்படி ஆண்டவர் வைக்க மாட்டார். நம்ம ஆமேன் போட்டதுக்கு அப்புறம் என்ன பேசுறோம்னு கர்த்தர் என்ன செய்வாரா, கவனித்து கேட்பா. கேட்டுட்டு ஏங்க பால் குடிக்கிறது வரைக்கும் உன்னை வளர்ந்தாச்சு, நீ வளர்ந்துட்ட. நம்ம என்ன பேசுறோம், என்ன நினைக்கிறோம், ஒரு ஆருடைய வளர்ச்சியை பார்த்து நமக்குள்ள பொறாம வருதா, கபடம் இருக்கா, துர்க்குணங்கள், இதெல்லாம் அடிமையா இருந்த காலத்தில் இருந்தவைகள் அல்லவா? ஆண்டவர் சொல்ற, நீ இன்னும் வளரவே இல்லையே.